ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேசையின் பணிவாக நமஸ்காரம் வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்க அந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ராசியில் மூன்று கிரகங்கள் அதாவது சூரியன் குரு மற்றும் சுக்ரன் கன்னிராசியில் கேது பகவான் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார் சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரல முருகர் இந்த காலகட்டத்தில் நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் ஜெயந்தி லட்சுமி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்பவும் விசேஷம் அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்கும் எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமை இருபத்தி மூணாம் தேதி எண்ணிக்கு வைகாசி விசாக இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரிய அதாவது மகாபெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்த சனி பகவானின் நட்சத்திரம் அதனால அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி அதாவது வளர்பிரையில தேய்பிரை சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்விரை இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவிச்சு எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்கு இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவிச்சோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் பார்த்தோம்னா கும் மீன் மேஷம் ரிஷ் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமாயிருக்கு இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மேஷம் முதல் முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுனா எனக்கு ஃபோன் இப்போ மேஷம் முதல் மீனம் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான இருக்குது மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதன் இருக்கிறது பெரிய விசேஷம் ராசியிலேயே வந்து செவ்வாயும் ராகுவும் இருக்கிறதுனால அவரிவிதமான ஏற்றம் இருக்கும் ஏன்னா தனஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதும் தனக்காரகன் காரகன் மூன்றாம் இடத்துல முயற்சியில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தாலும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகுகான் அபரிமிதமான திங்கிங் இருக்கும் எல்லாவற்றிலும் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதை தொட்டாலும் பொண்ணாக வரக்கூடிய பணமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ஏழரை சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் செலவுகள் தேவையற்ற செலவுகளாகவும் இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் இடத்தில் மூன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதும் ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறது ஒரு பெரிய ஏற்றம் புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதுவும் கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுக்கு புதிய பதவி பதவிப்புகழ்ந்தஸ்து கௌரவம்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆறாம் அதிபதி ஆறுக்கு பத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த அடிமை தொழில்னு சொல்லக்கூடிய ஏதாவது கவர்மெண்ட் வேலை இல்லைன்னா வந்து ஏதாவது கம்பெனியில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கவர்மெண்ட் வேலை பா ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் பசங்களுக்கு இருக்குது இந்த வாரத்தில் சப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு சச்சரவுகள் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் இருக்கும் ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால சூட்டு கொப்பளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராகு பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய முதுகில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் ஆரம்பிக்கிறார் இந்த வார்த்தை இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் இருபதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலாம் சமசப்தமத்தில் கேத்துவோட சம்மந்தம் குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து பா குரு பார்வையினால் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வராது அதாவது இருபதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி காற்றால் வரலும் கார்த்தால ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைவது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் தேவையற்ற யாருக்கும் காசிப்பிங்லாம் பண்ணாதீங்க தேவையற்ற யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடுறது நல்லது கிடையாது சந்திரபகவானுக்குண்டான எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரபகவான் போகிறாரு இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால் ஒரு மூன்றரை மணிலிருந்து இருபத்தி தேதி காலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக பார்த்தா குரு பகவானுடைய பார்வையிலேயே சந்திர பகவான் இருக்கார் அதனால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு வழிபோர் போகக்கூடிய பாக்கியம் பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு பார்த்துன்னு இருக்கவாளுக்கு நல்ல காலேஜ் கிடச்சி வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் இருபத்தி அஞ்சாந்தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறது கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாமதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரும் புதிய பதவிப்புகள் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மீனராசிக்காரர்களுக்கு கடல் வாணிபம் பண்ணுறவங்க கடல் உயிரினங்களை வைத்து வியாபாரம் பண்ணுறவர்கள் அதை தவிர பேப்பரில் எழுத்துக்கள் இந்த இப்போ எழுத்து எழுதுகிறவா சொல்லிக் கொடுக்குறவா டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவா இந்த காம்பேரிங் பண்ணுறவா கேள்விகள் கேட்டு பதில் வாங்குறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பேங்கிங் செக்டரில் இருக்கிறவா கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க கோல்டு நகாசு வேலைகள் பண்ணக்கூடிய இந்த அது பேர் என்ன பொற்கொள்ளர்கள் அவள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஜன்னல் கதவு பண்ணுறவா உடன் கார்பண்டர் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் வந்து நீங்கள் மூக்கு கடலை சுண்டல் பண்ணி அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு வெண்ணக்காப்பு மட்டும் சாத்திட்டு வாங்க வியாழக்கிழமை உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக அமையப்போகிறது